விஞ்ஞானத்தில் கிடைக்குமா? மெய்ஞானம்னா தெய்வம், விஞ்ஞானம்னா சயின்டிஃபிக். மெய்ஞானமாகிய தெய்வ சக்தியால் உனக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி உன்னுடைய வீட்டுக்காரர் இந்த லீவில் இப்போ வரப்போகிறார். இந்த லீவு இப்போ வருது, அவர் வாரார். வந்து மொத்தம் ஒரு 18 நாட்கள் இங்கே இருப்பார். 25 நாள் லீவில் வருவார். அப்படி வந்துட்டு போகக்குள்ளே குழந்தை ஜனனமாகும்னு கட்டளையாயிருக்கு. இந்தா ஜெயிச்சு தாரேன், எல்லாம் வெற்றியாக நடக்கும் மகளே. நீ மங்களமாக வாழ்வதை நான் பார்த்து மகிழ்வேன். வாழ்க. கல்யாண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு நீ குழந்தை கேட்டு வந்திருக்கியா? கல்யாண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? திருமண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? நாகர்கோவில் எல்லை திருமண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருக்கு? பிள்ளைகளுக்கு யாருக்கு திருமணம் முடிக்க வேண்டியிருக்கா? யாருக்குமா கல்யாணம் முடிக்கணுமா? நீ அந்த முடிவு அந்த முயற்சி அங்கே எடுக்கலையே. ஆ, கால் வந்துட்டு வா. என்ன அவன் குதிரையில் போகிறான்? எங்கே போகிறான்? எங்கே போகிறான்? எங்கே இருக்கான் இப்போ?
சென்னையில் இருக்க வேலை இல்லாமல் உட்காந்து.
அப்படியா? மெரினா கடற்கரைக்கு அடிக்கடி போகிறான், குதிரை ஓட்டமெல்லாம் பார்க்காம போலக்கவே குதிரையில் போகிறேன். இன்னொரு கால் வந்துட்டு வா. எங்கிருந்தோ ஆசைகள் வா. இப்போதைக்கு உன் வீடு ரொம்ப கடன்பட்டு பணத்தால் பாதிக்கப்பட்டு உட்காந்துருக்கிய, உறவினர்களால் தூற்றப்பட்டு இப்போ பிரிவும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. உன் மகனுக்கு இப்போ வேலை எப்போ கிடைக்கும் கருப்பசாமி? கண்ண மூடு உட்காரு, நின்றுக்கிட்டே இருக்கிய. கொஞ்சம் கண்ண முடிக்காமா கருப்பசாமி? 27 அப்படியா? இந்த மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே ஒரு கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைக்கும். ஜெயிச்சு தரேன். உன் உடம்புல பேயோ நோயோ ஒன்று ஆட்டிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, புரியுதா? அது ரத்த ஓட்டம் சம்மந்தமான குறைபாடை தவிர பேய் இல்லை தாயி, கவலைப்படாத, நிறுத்தி வெற்றியாக்கி தரேன். அப்படி இந்தா நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வீடு பத்திரம் சம்மந்தமாக மனக்குழப்பம் யாருக்கு? யாருக்குமா? வாமா, நீ அந்த கேள்வியை கேட்டு வரலையே, நான் சொன்னதுக்காக நீ வந்திருக்க. ஆனால் அந்த பிரச்சனை உனக்கு இருக்குங்கிறது உண்மை. என்னையா உனக்கு என்ன பத்திரம் சம்மந்தமாக என்ன குழப்பம் உங்களுக்கு?
எனக்கு வீடு விற்கிறது கேஸு குடும்பத்தில் எல்லாம் பிரச்சனை. வீடு விற்கிறது கேஸில் இருக்குது, குடும்பத்தில்.
கால் வந்துடலாம். வழக்கு இருக்கலாமா? எஸ்.
உன் பத்திரம் சொந்தமாக 7 பக்கங்களில் நிறைய வழக்குகள் எழுதி வச்சுருக்கிறாங்க. அதில் வழக்கறிஞர் உங்களுக்கு முழு டீட்டெயில்ஸும் சொல்லலையாமலா? சொல்லலை. அதனால் அடுத்து இந்த வாய்தாவில் வந்து நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. உங்களால் வக்கீலை பார்க்கறதுக்கு கூட நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அவர் அந்த நேரத்தை கொடுக்க மாட்டேக்காரு. கால் வந்துட்டு வரலாம். நீ யாருமா? இவளுக்கு மகளா?
மருமகன்.
மருமகளே வந்து உட்கார். வரலாம் வா. இந்த வழக்கில் உன் பக்கம் வெற்றி கிடைக்கும், ஏன்னா உன் பக்கத்தில் நியாயம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இப்போ நிறைய பணங்கள் பொன் நகைகளெல்லாம் நஷ்டமாயிடுது. இடைப்பட்ட காலத்தில் உடல்நிலை சம்பந்தமான குறைபாடுகள்லாம் தோன்றிடுது. அங்கேருந்து நான் பார்த்தேன், ஆறுமங்கலத்திலேருந்து சுடலசாமி வந்தார். அவர்கிட்ட நீங்கள் போனீங்களோ இடையில
கருப்புசாமி கிட்ட போகணும்.
சொல்லமாட சாமிகிட்ட.
இல்லை போகல.
அந்த சாமி உங்கள் வீட்டு பக்கம் வராரு,
கோயில் இருக்கே, வேலை இல்லை.
கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. வேலவனே அப்படியா? அப்படியா, சரி, ஓகே, வரலாம் மகளே வா. அதனால் இழந்த செல்வங்களை மீட்டித்தாரேன், மன வருத்தம் இல்லாமல் ஆக்கித்தாரேன். என்ன, வைகாசி விசாகத்துக்கு பிறகு குழந்தை ஜனனம் ஆகும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனாக பிறப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு முருகான்னு பேர் வச்சுக்கா. குலம் தழைக்கும், கொடி வளரும், கோடி செல்வமும் கிடைக்கும். இந்தா ஐஸ்வர்யமாறு
அவ வருவாங்க. 6 மாதம் முடிந்தாங்க.
வெற்றி ஆகிக்கலாம். இந்தா போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி, ராம்நாடு ராம்நாடு. கந்தா உன்முகம் காண. பிள்ளையை பற்றி, பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? தொழில் வேலை சம்பந்தமாக. ராம்நாடா உங்களுக்கு உண்மையா பொய்யா? ஆ, வரலாம். மகனுக்கு வேலை இருக்கா? உன் மகனுக்கு வேலை இருக்காயா? சத்தம் போட்டு சொல்லுங்கள், வேலை இருக்கா இல்லையா? என்ன வேலை பார்க்காரு? அம்மா, மகனுக்கு வேலை சம்பந்தமாக கேட்க வந்தது யாரியா? வேலை வேணுமா? கால் வந்துட்டு வா.
கந்தன் திரு நீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும். உன் வீட்டுக்குள்ளே போனேன், முருகப்பெருமானுடைய திருநாம சத்தம் கேட்கு. மயிலேறும் வடிவேலனுடைய அருள் காட்சி உங்கள் வீட்டில் இருக்குது. புரியுதா? உன் பிள்ளை எங்கே இருக்கான்? என்ன படிச்சுக்கிட்டு இருக்கான்? கண்ணமுடு வா. இன்னும் 9 மாத கால அளவு இருக்குது. 9 மாத கால அளவில் அவளுக்கு வேலையும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும், புதிய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். சற்று பொறுமையாக இருந்து ஜெயிச்சு கொடுவோம். நல்லா இரு.
எனக்கு உடம்பு சரியில்லை, வயிறு.
கண்ண மூடு பார்ப்போம். ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க, பயப்படாத. ஆனால் கர்ப்பப்பை சம்பந்தமான குறைபாடுகள் இருக்குது, அதில் பாதகம் இல்லாமல் வெற்றி ஆக்கி தரேன். நல்லா பாப்பா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு. அம்மா, முருகனை ஒரு முறை பார்த்து வந்துரு மகளே. என்ன செந்தூர் முருகா சேவர் எந்த நாளும் சரி, யாரோ வேணாலும் பரப்பட்டான்.
எந்த சத்து பழனி பழனி திருச்செந்தூர்.
கருப்பசாமிக்கு நான் கூப்பிடாம நீங்கள் வரக்கூடாதுங்க. நீங்கள் இல்லைங்க. வீட்டில் நரம்பு சம்மந்தமான வலி வேதனை யாருக்கு? கை கால் என்னம்மா பக்கவாதம் வந்திருக்கா? ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட வரக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். வேறு யாருக்கு பக்கவாதம்? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பக்கவாதம் வந்திருக்காமல? யாருக்குயா? யாருக்கு வாதம் சம்பந்தமான நோய்? யாருக்கு வாத விரோதம்? பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். நீ யாரு? கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊர் இருக்கு? நான் ராம்நாட்டிலேருந்து கூப்பிட்ருக்கேன். பரவாயில்லையே, அங்கே போய் உட்காருந்துக்கா, சாமி கும்பிட்டு போ, நல்லாயிரும். அதான் குழப்பவாதிகள் மக்கள். அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்குப்பா? வழக்கு யாருக்கு? என்ன வழக்குடா தம்பி? கால் வந்துட்டு வா என் பிள்ளை, போயிட்டு வா. இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா. சுந்தரவேல் அபிஷேகன் சுத்த திருநீரணிந்தால். ஆஞ்சநேயன் அனுமான் வாராரே, எங்கே இருக்காருடா? ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா உங்கள் ஊரில்? எங்கே இருக்குது? சரி, ஓகே. அதான் அந்த எல்லையில் நான் போகும்போது இருக்குது, அதை தான் நான் பார்த்தேன். இந்த வழக்கில் உனக்கு வெற்றி கிடைக்கணும் இல்லையா? உன்னுடைய செல் எடு பார்ப்போம். அடு. ஆ சரி, இந்த செல்லு கோர்ட் நம்பருக்கு போயிருக்கா?
அதான் அவட்ட அதான் காட்டு பார்க்கணும்னு நினச்சேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஒரு பெண்ணால் உன்னுடைய உள்ளம் கொஞ்சம் புண்படும். அதனால் மனநிலைகளும் அமைதியும் கெடுக்கக்கூடிய நிலைமை நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? இந்த வழக்குலையும் வெற்றியாக்கி தரேன், நிறைய பணங்களையும் மீட்டி தரேன். வெளிநாடு சம்மந்தமாக ஒரு ஆசை வருது உனக்கு, அதை நான் ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா, போ.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா, ஆனந்தமாக போயிட்டு வா. பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி சந்தோஷமா வா. அந்த பணத்தை வாங்க ஒருத்தி பழகுவா, பல்லு இழிச்சிடாத, வெற்றி அடையணும். போ. கருப்பசாமிக்கு உண்மையை சொல்லுண்டா, பொய் சொல்ல மாட்டேன். ஏய் பே பே பே. அதே ராம்நாட்டு பகுதி என் உடலில் இருக்கிறது தாய் பராசக்தியா அல்லது வேற எதுவும் கோளாறா? அக்கினி சட்டிக்காரி ஆயிரங்கண் பானைக்காரி, அக்கினி சட்டிக்காரி ஆயிரங்கண் பானைக்காரி, மெட்டியொலியை கட்டு மேன்மையாக ஓடிடுவா, முத்து முத்து மாரி என்று வந்தாளே அவ வண்டியூர் சோலக்காரி என்னவளா. உன் மேலே வர்றது வண்டியூர் மாரியம்மா. புரியுதா? தீச்சட்டி எடுக்கணும்னு சொன்னீங்களே, எடுத்தீங்களா? அவளுங்க எடுக்கணும்னா எப்போ எடுப்பீங்க? சரி, இந்த பங்குனி பொங்கலுக்கு எடுத்துடலாமா? கால் வந்துட்டு வா. வரலாம், யாரும் பிடிக்காதீங்க, உட்காரு. யாரும் பிடிக்கக்கூடாது. நீ வாட்டு சும்மா. உனக்கு அக்காவா தங்கச்சியா?
இல்லை, நான் சம்மந்தி.
சம்மந்தி. சம்மந்தம் இல்லாமல் யார் பிடிப்பா என்ன? சம்பந்தி. உட்காருங்க, உட்காருமா. இது எல்லா நேரமும் வரக்கூடிய இந்த அருளை குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் வர்றதுக்கு உனக்கு உருவாக்கி தரணும். ஒன்று, வீட்டில் வச்சு நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என் கையால் குங்குமமோ அவள் பிரசாதத்தையோ யாருக்காவது எடுத்து கொடுத்தா அந்த சக்தியில் அந்த மக்கள் நல்லா இருக்கணும். அப்படி இல்லாட்ட இவன் என் உடம்புலேருந்து எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டு வா, நீ இரு, அவ போயிட்டு வரட்டும். எல்லோரும் கொண்டாடுவோம். என்ன திடீர்னு இந்த பாட்டு வருது? என்னது?
உங்கள் வீட்டு எல்லைக்கு போகிற வழியில் பள்ளிவாசல் இருக்காமா? என் குதிரை அங்கே போச்சு. தான் சில சமயத்தில் நீ பேசணும்னு நினப்பேன், வாயை வந்து கட்டிக்கிடும். அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். மந்திரத்தால் ஒரு கட்டு நடந்திருக்கு, அதுதான் காரணம். 7 வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த கேள்வியை நீ பலமுறை கேட்ட. அப்பொழுதிருந்தே நிறைய சக்திகள் இருந்துச்சு. இந்த உடம்புல ஓடக்கூடிய சக்தியை தெளிவுபடுத்தி அடக்கி உடக்கி வரணும். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் வா. கண்ணை முடிக்கா. அங்கங்கு ஆடி வரும் நிதியே வா. உன் உடம்புல ஓரிடத்திலிருந்து ஆடி வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய் மட்டும் வந்திருப்பாயாக. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேலே மட்டுமே இந்த அருள் வரும். அப்பொழுது மக்களுக்கு நீ நல்லது செய்வ. போயிட்டு வா.
கணவருக்கும் பிள்ளைகளுக்கு நான் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் தொழில் நடக்கும்.
தொழிலையும் நல்லாக்கி தரேன். இந்த சாமியை உன் வீட்டுக்காரரை ஏற்றுக்கிடவும் வைக்கேன். சரிண்ணா? சந்தோஷமா இரு, போயிட்டு வா, வெற்றி அடைவா.
எங்கள் குலசாமி.
உங்கள் குலசாமி வரார, நானும் உண்டுல உங்கள் சாமியில்
ஆ
ஜெயிச்சுக்காங்க. சரிண்ணா? போயிட்டு வாங்க. மெல்ல இப்போ சம்மந்தி கையில் கொடுக்கலாம்ல? இப்போ கை கொடுக்கலாமே? ஆ ஓகே.
அல்ல கையில் இது இருக்குல்ல.
ஒரு கனி பூஜை அறையில் வச்சு கும்பிட, இன்னொரு கனி துணியில் கட்டி வீட்டு வாசலில் தொங்கலிட. சரியா?
வாய் திறந்து இனிமே அம்மா பேசிடுவாங்க.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை என்ன வெற்றி உண்டு.
செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கா. ரொம்ப சந்தோஷம்.
அள்ளி கொடுத்தாள் ஆனந்தம் அடைவாள். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் காத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை. வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்குப்பா இருக்கு? ராமநாட்டு பகுதி வீட்டு பக்கத்தில் என்ன அம்மன் கோயில் இருக்கு? வா, காலில் வந்துட்டு வா. பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கேனே, யார் எடுத்து வச்சுருக்கா பாஸ்போர்ட்டு? பாஸ்போர்ட் நீ எடுத்து வச்சுருக்கேடா? கெட்டிக்காரா வாடா, எம்எல்ஏ தேவதாஸ் மாதிரி தாட்டி வச்சுருக்க. வா வா வா. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
ஆ, ஒரு ஆள் பேசுங்க.
வெளியில் என் பிள்ளை
என்ன வேணும்?
ஒரு பொம்பளை பிள்ளை வேறு கடன் சொல்லியிருக்காங்க.
கண்ணை முடிக்கா, அடுத்து எதுவும் பேசாத. இந்த விரலை பிடிப்பா, அது வராதுப்பா. ஏன்னா அது அடுத்த ஜனனத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. புரியுதா? வந்தால் ஜோடியாக தான் வரும், தானாக வராது. என்ன பண்ணணும்? உன் புருஷனை விட்டு நீ பிரியுதியா? ஏற்பாடு பண்ணுறேன். முடியுமா உனக்கு? அது மாதிரி தான் உன் பிள்ளை. எப்படி
அவங்க ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை.
யார் ஏற்றுக்க முடியாது?
அந்த பாவங்களை
ஏற்றுக்கிட்ட நான் வைக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
எல்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்தினாங்க சாமி. எனக்கு அவரை மன்னிக்கவே முடியல.
3 முறை என்னையை பார்க்கவா, உன் மனசை நிறைவேற்றி செம்மையாக்கி தரேன். என்ன கல்யாணம் ஐப்பசியில் நடந்துடும்.
பையனுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண.
நல்லா இருக்கு. நல்ல இடத்துல பெண் கிடைக்கி, ஐஸ்வர்யமாக நடக்கும், ஊர்மைக்க நடக்கும். தைரியமாக இருங்க. போங்க. வாடா பாஸ்போர்ட் தம்பி, கால் வந்துட்டு வா. புன்னகையில் கோடி உட்கார், பூங்கவிதை பாடி கண்ணிரண்டில் மேவி காட்சி தரும் தேவி. எதுவும் போட்டாக்கள் எதுவும் பையில வச்சிருக்கியா, செல்லில் வச்சிருக்கியா? யார் போட்டா வச்சிருக்க?
அப்பா அம்மா ஃபோட்டோ இருக்கு, அண்ணா ஃபோட்டோ இருக்கு, என்னோட ஃபோட்டோ இருக்கு, அவ்வளோ.
வேற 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 மாற்றிட்டியா? சரி வா, நல்லா இருக்கட்டும். இப்போ உனக்கு என்ன வேணும்?
அப்பா வந்துட்டு மலேசியாவில் இருக்காங்க. தொழிலில் வந்துட்டு என்ன ரொம்ப நாளாக
கண்ணை முடிக்கா, கண்ணாடியை தூர போடு, கண்ணை மூடு, நல்லா பாரு, மனசுக்குள்ளேயே பாரு என்னைய. ஒரு கான்ட்ராக்டரை நம்பி உங்கள் அப்பா ஏமாந்துட்டான்டா, புரியுதா? அதனால் நிறைய பணங்களும் லாஸ் ஆகிடுது. இப்போது வருமானம் இல்லாமல் இருக்கிறத செலவழித்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கான். அதனால் திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் வருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது, புரியுதா? கடன்கள் வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கம்பெனி மாறலாமாங்கிற சிந்தனை இருக்குது. மாற்றி தந்துருந்தேன், வேலையை போட்டு வெற்றியாக வாழ வச்சுருந்தேன். நீ எப்போ போகிற?
பர்மிட் இன்னும் ரெடி ஆகலை சாமி.
கால் வந்துட்டு அடிச்சு வர்றேன். கருப்பசாமிக்கு இந்தாடா, பிப்ரவரி மாதம் முடியுது, மார்ச் மாதத்தில் உனக்கு பெர்மிட் ரெடி ஆயிரும். இந்தா வெற்றியாகி வா, லட்சங்களை சம்பாத்தியம் செய். கண்ணாடி எடுத்துக்கோ, கையில் வச்சுக்கா.
அப்பா வந்துட்டு ஊருக்கு வர்றதுக்கு கேட்டாங்க.
இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி வைடா. என்ன இடையில ஒரு பொம்பளை பிள்ளை உன்னை டென்ஷன் பண்ணுவா, அப்படியே அப்படியே நைஸ் பண்ணிட்டு போயிரு, எடுத்து வச்சுக்கா. என்ன போட்டால் செல்லில் இருக்கும், பார்த்து ஓகே பண்ணிக்கா போ. சரி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை பொதுவாக ஒரு கோவில் சம்பந்தமாக வந்து கேட்க வந்தவர். புதுக்கோட்டை கோவில் சம்பந்தமாக பொதுக்குறிக்கு வந்தவங்க.
கோயில் அருகினிலே மரம் உண்டுமா? அங்கே குயிலும் மயிலும் கூவுவது போலே குரல்கள் கேட்குமா? இடது பக்கத்தில் தண்ணீர் வருவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறதா? அதை கடந்து போனால் ஓடை இருக்குதா? அதுக்கு ரொம்ப தூரம் போனால் கம்மா இருக்குதா? விவசாய நிலம் பக்கத்தில் இருக்குதா? காலில் வந்துட்டு வரலாம். புதுக்கோட்டை யாரெல்லாம் வந்திருக்கா? கோவில் சம்மந்தமாக கேட்க வந்தவங்க செல்லெல்லாம் ஆஃப் பண்ணணும், யாரும் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது, பக்கத்தில் வந்து உட்காரணும், குழப்பம் பண்ணக்கூடாது. பக்கத்தில் வாங்க. என்ன வேணும்ப்பா இப்போ? எத்தனை பேர் வந்திருக்கிய?
5 பேர் காரில் 2 பேர் தூங்குறோம்.
தூங்குனா பரவாயில்ல. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் ஊரை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். அம்மா எங்கே இருக்கா? அம்மா அம்மன் என்ன அம்மன் வச்சிருக்கிய?
வடிவத்தி அம்மன்.
படுவச்சி அம்மன். பச்சை தண்ணீரை முக்கியமாக அவளுக்கு பிரசாதமாக படைப்பாங்க தெரியுமா? ஆமாம். அவளை நம்பி குழந்தை உண்டானவங்க பச்சை தண்ணி தாராளமாக குடிக்கலாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அம்மாவுடைய சக்தியே அதுதான். சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
கோயில் வந்து ஒரே பிரச்சனையாக போச்சு. திருவிழா பண்ண முடியலை, கோயிலை வந்து கூட்டிட்டு போக முடியலை. கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு 12 வருஷம் 15 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியலை. ஊரில் பல பிரச்சனைகள், ஒற்றுமையாக ஆள் இல்லை, பல பிரச்சனைகள் எதுவுமே.
கண்ண மூடுங்க எல்லாரும். அந்த கோயிலில் பிரதானமாக நான் இருப்பேனா? கருப்பசாமி இருக்கேனா? இந்த கருப்பசாமி கொண்டாடி ஆடுறவன் யார்? எங்கே இருக்கான்?
வீட்டில்
அவன் மட்டும் உண்மையாக நடந்துட்டான்னா அந்த கோயில் விளங்கிரும். அது தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம்? அவன் உங்களுக்கு எதிர்ப்பாக நடந்துக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? பொய் சொல்லனா ஒன்று போல் காலில் வந்துட்டுவாங்க. எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ மற்றவங்கெல்லாம் கிடையாதா? இப்போதைக்கு மூன்று முப்பெரும் பிரிவாக பிரிந்து கோஷ்டி மோதல் போன்ற பிரச்சனை ஆக்கி போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய நிலைமை வரும்னு சொல்லி மிரட்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையா? அதனால் இந்த கோயிலை வந்து 3 பிரிவாக பிரித்து 2 பிரிவாக கோயில் கூட நடத்துவோம் அப்படிங்கிறத ஒரு குரூப்பு சொல்லுது. பொம்பளைகள்லாம் போட்டு குமரிக்கிட்டு இருக்கா, எதுக்கு இந்த பிரச்சனையை இந்த பேலுவை உருவாக்குறாங்க? எல்லாரும் வழக்கம் போல் கும்பிட வேண்டியது தானே. ஒருத்தங்கிட்ட பேசினாலும் சரி பேசாட்டாலும் சரி, அதுக்கு ஏன் அந்த பிரிவு வேணும்னு நினச்சி பொம்பளைகள்லாம் சொல்லுதான்.
புரியுதா? இதுக்கிடையில் கோடாங்கிக்காரங்கள்லாம் போய் அடித்து கேட்டு பார்த்தேன். சாமி அந்த இடத்துல இருந்து விடுதலை ஆகியிருக்கு, அது காலங்கள் மாறிப்போச்சு. இப்போ மனுஷன் ஆடாத ஆட்டம் ஆடி இந்த கோயிலுடைய பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால் முதல்ல தெய்வத்தை பிரசனம் செய்வோம். இருக்கிற மக்களை தான் ஒருங்கிணைந்து வாழ வைக்கிறேன். பங்குனி பொங்கலுக்குள்ளே இந்த சமுதாயம் ஒருங்கிணைந்து ஒரு முடிவு எடுக்கும். அதுக்கு பிறகு கும்பாபிஷேகத்தை நான் வந்து நடத்தி தரேன். சரிதானப்பா? இந்தா எல்லாரையும் ஒற்றுமையாக்கி தரேன். ஒற்றுமைன்னு சொல்லுதேன், ஆனால் உனக்கு மட்டும் உள்ளத்தில் ஒற்றுமைக்கு ஒரு முக்கியமான பிரிவுக்காரன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு ஒரு தண்டனை அந்த குடும்பத்தில் அந்த தெய்வம் காட்டணும். அப்போ தான் எனக்கு திருப்தி கிடைக்கும்னு உன் உள்ள நிலைக்கு அவனுக்கு ஒரு அறிகுறி கிடைக்கும். அவன் நல்லா வருவான், ஒத்து வருவான். பக்கத்தில் வா கருப்பசாமிக்கு.
கோயிலை விரிவு பண்ணி கட்டணும்னு ஒரு செட்டு, அதில் ஒரு செட்டு குழப்பம் இருக்குது.
பங்குனி மாதம் பிறக்கட்டும், பொங்கலுக்குள்ளே முடிவு எடுப்போம்.
சரி சரி.
தரானா வெற்றி ஆயிரும். இந்தா வாடா, பக்கத்தில் வாடா தம்பி. இந்தா நல்லா இந்த எல்லாரும் ஆளுக்கு ஒரு கனி வைக்க. ஏன்னா கோயில் சொந்தமாக வந்திருக்கிய. இந்தாப்பா வெற்றி. சரி போயிட்டு வாங்க, நடக்கும். கருப்பசாமிக்கு சென்னை மெட்ராஸ் தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ. நெத்தியிலே பட்டை, கழுத்திலே கொட்டை, வாப்பா தலையில் என்னப்பா மொட்டை, வா. ஏக்கா மெட்ராஸுக்கா கால் வந்துட்டு வாயா. வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? பாப்பா என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
என் சொத்தெல்லாம் என் அண்ணங்காரன் பிடுங்கிட்டு.